Welcome to my world. பூஜை பாத்திரத்தை எப்படி ஈஸியாக வாஷ் பண்ணலாம் அண்ட் அதை எப்படி புதுசு மாதிரியே மெயின்டைன் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டெப் ஒன், நம்ம டேரெக்டாக தண்ணியில் அதை வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் இருக்க ஆயிலெல்லாம் நம்ம ட்ரையான அந்த சபீனா மாதிரி பவுடர் வச்சுருப்போம்ல, சபீனா எனி பவுடர், அதை போட்டு வா எடுத்துடணும். அப்போ தான் அந்த ஆயில் வந்து மற்ற இடத்துலலாம் பட்டு பிசு பிசுன்னு ஆக்காமல் இருக்கும். ஸ்டெப் டூ, லெமன் இல்லை புளி, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு பொருளை வச்சு நம்ம இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் சபீனா போட்டு தேய்க்கும் போது பாத்திரம் ஆட்டோமேட்டிக்காக பளிச்சுன்னு வந்துடும். பூஜை சாமான் துலக்கிறதுக்கு தனியாக ஒரு ஸ்க்ரப் வச்சுக்கோங்க. சபீனா தொட்டு நீங்கள் இப்போ அந்த ஸ்க்ரப்பை வச்சே நீங்கள் பூஜை சாமானை தேய்ச்சி எடுத்தீங்கன்னா ஆல்ரெடி லெமன் போட்டதுக்கும் அதுக்கும் நல்லா பள பளன்னு வந்துடும். பாத்திரம் துலக்கும் போது பளிச்சுன்னு இருக்கும், அதுக்கப்புறமா கலர் மங்கிடும். அந்த மாதிரி மாறாமல் இருக்கணும்னா நம்ம வந்து குடிக்கிற தண்ணி வச்சு தான் கழுவணும். உப்பு தண்ணியில் கழுவுனா கலர் சீக்கிரம் மாறிடும். வாஷ் பண்ண பாத்திரத்தை ஒரு உடனே ஒரு துணி வச்சு நம்ம ட்ரை பண்ணி எடுத்துடணும். இல்லைன்னா அந்த வாட்டர் ட்ராப்ஸ் அங்கங்கே ஒரு மாதிரி திட்டு திட்டாக தெரியும். ஃபைனல் ஸ்டெப், இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப். நம்ம ட்ரை பண்ண பாத்திரத்தில் லைட்டாக விபூதி வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்தோன்னா நல்ல டிஃப்ரென்ஸை பார்ப்பீங்க. கடையில் வாங்கின பாத்திரம் மாதிரி பல பலன்னு மின்னும். எக்ஸாம்பிளுக்கு இந்த விளக்க பாருங்கள். பாதி விபூதி வச்சு தேய்ச்சது, பாதி விபூதி வைக்காமல் இருக்குது. ரெண்டுத்துக்கும் உள்ள கலர் டிஃப்ரென்ஸை நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். லைவாக நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல ரிசல்ட் உங்கள் கண்ணெதிரில் தெரியும். இதில் ஏதாவது ஒரு ஸ்டெப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.